அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் பதினேழாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜூன் பதினேழுல என்ன அப்படின்னா, மயிலை சின்னத்தம்பி பிள்ளை ராஜா அவர்கள், ராவ் பகதூர் எம் சி ராஜா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற நம்ம மயிலை சின்னத்தம்பி பிள்ளை ராஜா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் பதினேழாம் நாள். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதினேழாம் நாள் பிறந்தார். அம்பேத்கருக்கு முன்பாகவே அகில இந்திய அளவில் பட்டியல் இன மக்களின் நலனுக்காக போராடி குரல் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் எம் சி ராஜா அவர்களையே சாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதன் முதலாக சென்னை மாகாண தேர்தலில் நீதி கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் நம்முடைய எம் சி ராஜா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பேத்கரோடு இணைந்து பட்டியலின மக்களுக்காகவே தனி தொகுதி ஒதுக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல கட்ட போராட்டங்களை நடத்தி அதில் வெற்றி கண்டவர் நம்முடைய எம் சி ராஜா அவர்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பறையர் பஞ்சமர் என்ற அந்த வார்த்தைக்கு பதிலாக ஆதி திராவிடர் என்று பயன்படுத்த வேண்டும் என்ற தனி தீர்மானம் கொண்டு வந்தவர் யார் என்று சொன்னால் அது எம் சி ராஜா அவர்களையே சாரும். அது மட்டுமல்ல, இவருடைய இன்னும் ஒரு புது விஷயமான என்ன அப்படின்னா, பள்ளிகளில் வந்து அந்த பாடப்புத்தகங்களில் நாம் படித்த அந்த பாடல்களை எழுதியது ரங்கநாயகி அவர்களுடன் இணைந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் எல்லாரும் பாடிக்கொண்டிருக்கிற நிலா நிலா ஓடிவா, அதே மாதிரி வந்து கைவீசம்மா கைவீசு, சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு போன்ற பாடல்களை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய எம் சி ராஜா அவர்கள் தான். ரங்கநாயகி அம்மா அவர்களுடன் இணைந்து இது போன்ற பல பாடல்களை வந்து எழுதியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க வேண்டிய செய்தியாகுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் பதினேழுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உலக தந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. தந்தைகளினுடைய நலனை கருத்தில் கொண்டும் அவர்களுக்கான முக்கியத்துவத்தை இந்த உலகில் அனைவரும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த உலக தந்தைகள் தினம் வந்து ஜூன் பதினேழாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் பதினேழுல வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலைவனமாக்கல் மற்றும் வறட்சியை எதிர்த்து போராடுவதற்கான சர்வதேச தினமாக இந்த ஜூன் பதினேழாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. பாலைவனமாக்கல் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நகரப்பகுதிகளில் விவசாய நிலங்களை எல்லாமே ஃப்ளாட்டு போட்டு நாம் எல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது போன்ற நிலைமை இருக்கக்கூடாது, நிலத்தினுடைய சமச்சீர் தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த தினம் ஜூன் பதினேழாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.